ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே பதினாறாவது பாடல் இந்த வாழ்க்கையின் நிலையாமையை பற்றியும் நம்முடைய கரணங்கள் மனம் எல்லாம் ஆசைப்பட்டு இந்த சுழண்டு சுழண்டு பிறப்பு இறப்பு என்ற சுழலில் அகப்பட்டு தவிக்கும் நிலையை பற்றி எடுத்து கூறி அந்த நிலைமையிலிருந்து தன்னை காப்பாற்றுவாயாக என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரில் கொட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய் இருநான்கு வெற்பூ அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டியகை ஆறு இரண்டு உடை சண்முகனே. குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவர் என்று கூறுகின்றார் அருணா சுவாமிகள். கூ பாச, கூ என்றால் சிறிய இழிவான பாச, இந்த பந்தவாசம் இருக்கும் இந்த ஆசை பட்டு கோபத்தோடு ஆசை கோபமாக மாறி அடை ஆசை அங்கே நிறைவேறாமல் கோபமாக மாறி ஆசையும் கோபமும் கோபமுமாக அங்கே அலைந்து திரியும் வாழ்க்கை. ஐம்புலன்களும் தன்னுடைய எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் சென்று அலைந்து திரிந்து கூத்தாடுகின்ற வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கைக்கு காரணமான ஐவர், ஐவரில் கொட்பு அடைந்த இந்த ஐம்புலன்கள், நம்முடைய ஐந்து புலன்கள் வாக்கு, தொட்டு உணர்வது, கேட்பது, பார்ப்பது, சுவைப்பது, மணப்பது, இந்த ஐம்புலன்களால் மனமானது வெளியில் செல்கின்றது, வெளி விஷயங்களை நுகர்கின்றது, அதிலே ரசித்து மகிழ்கின்றது, அது நிலையானது என்று எண்ணி மகிழ்ந்து இருக்கின்றது. அது சிறிது நேரத்தில் தோன்றி சிறிது நேரத்தில் மறையக்கூடிய தன்மை உடைய நிலையற்ற விஷயங்களை நிலையென்று எண்ணி இந்த மனதும் ஐந்து இந்திரியங்களும் கூத்தாடுகின்றதாம். நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. சித்தர் வாக்கு. இந்த உலகம் என்னும் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, இந்த உடலை கொண்ட ஒரு ஆண்டி நாலாறு மாதமாக குயவன், குயவன் என்றால் பெரு எம்பெருமான் ஈசன், ஈசனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. இந்த ஜீவாத்மானது ஒரு உடலோடு ஸ்தூல உடல் எடுத்து இங்கே இந்த மண்ணில் பிறக்கின்றது. அதை நல்ல விஷயங்களுக்கு செலுத்தாமல் தர்ம விஷயங்களில் செலுத்தி ஈஸ்வர சிந்தனையோடு தர்ம காரியங்களை செய்து கர்மத்தை செய்து நிஷ்காம அனுஷ்டாம அனுஷ்டானமாக அந்த தர்மத்தை செய்து அதை இறைவனுக்கு அளித்து இறைவன் பாதாரவிங்களை பற்றி ஸ்மரித்து குரு உபதேசம் பெற்று சாஸ்திரம் கற்று அத்வைத அந்த சாரத்தை பெற்று தத்துவமசி ஸ்வேதகேதோ என்ற உத்தாலகர் தன்னுடைய குழந்தையான அந்த குழந்தைக்கு சொல்லக்கூடிய மகா வாக்கியத்தை பெருமாறு உபதேசத்தை பெற்று பேரின்ப விஷயத்தை அடைந்து இறைவனின் பாதாரவிங்களை பற்றி இங்கேயே இப்பொழுதே முக்தி அடையக்கூடிய அந்த வாழ்க்கை, அதை விட்டு பணம் பதவி புகழ் என்று அலைந்து திரிந்து மீண்டும் ஆசைக்கும் கோப கோபத்துக்கும் அடிமையாகி பிறர் பணத்திற்கும் பிறரை கண்டு அஞ்சியும் பிறருக்கு வஞ்சனை செய்தும் ஏமாற்றம் அடைந்தும் ஏமாற்றியும் வீணரை போல் வாழ்ந்து மீண்டும் பிறந்து இறந்து இந்த சுழலில் அகப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் இல்லாமல் இந்த உயர்ந்த விஷயத்தை அடைய வேண்டும். இதுவே இந்த இந்த பிறப்பின் ரகசியம். அதை விட்டு கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி இந்த வாழ்க்கையை வீணாக வேஸ்ட் செய்து விட்டார்கள், அங்கே வீணாக செய்து விட்டார்கள் என்று சித்தர் வாக்கு. அதுபோல் இங்கே அருணா சுவாமி கூறுகின்றார், குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரில் கொட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய். மிகப்பெருமானே, எனக்கு எந்த கதியும் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த இழிவான ஆசைகளுக்கு இடமானதா இருக்கும் இந்த வாழ்க்கையில் நான் சுழன்று கொண்டிருக்கின்றேன், என்னை காப்பாற்றுவாயாக. திருமூலர் கூறுவார், பார்ப்பா நகத்துள்ளே பால் பசு ஐந்துள்ள இந்த பார்ப்பாரும் இன்றியே வெறித்து திரிவன. பார்ப்பானும் பார்த்தால் பசுவும் அடங்கினால் பார்ப்பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே. இந்த ஐந்து கரணங்கள், அந்த கரணங்கள் யாருடைய அதிகாரமும் இல்லாமல் வெறித்து திரிகின்றதனால் அதை அடக்கி மனத்தும் மனமும் அடங்கி இறைவன் பாதாரவிந்தத்தை நாம் நோக்கி இந்த மனமும் சென்றால் இந்த ஐந்து பசுக்கள், இந்த ஐந்து கரணங்களும் பாலாய் சுரிந்திடுமே என்றால் முக் முக்தியை நல்கும், அம்மை மேலான சாந்தத்தை கொடுக்கும், ஞானத்தை கொடுத்து முக்தியை நல்கக்கூடிய வழியை கூறுகின்றார் திருமூலர். ஐவர் கலகமிட்டு அலையும் கானகம் இந்த உடல் என்று திருமூலர் கூற்று.
திருப்புகழிலே அருணகிரிநாத சுவாமிகள் வெள்ள வெள்ளகரம் என்று ஒரு ஒரு வெள்ளிகரம் என்ற ஊர், அரக்கோணத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் அங்கே இருக்கின்ற அந்த ஊரில் முருகப்பெருமானை பாடுகின்றார். எப்படி முருகப்பெருமானே, இந்த சேற்றில் மாயையினால் சேற்றில் உழன்று துள்ளி துள்ளி எங்கும் செல்ல முடியாமல் அல்லல் படுகின்ற கரணங்களும் ஐவர் கரணங்களும் மனமும் உடையவனாய் இருக்கின்றேன். முனிவருக்கு முனிவனான பெருமானே, மெய்யருக்கு மெய்யனான பெருமானே, அழகிய சிவந்த கழல்களையுடைய பெருமானே, உன்னுடைய பாதார விந்தத்தை எனக்கு தா என்று ஏகபல சுகத்தையும் எனக்கு தா என்று வேண்டிக் கொள்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். அள்ளல் துள்ளி ஐவர் செல்லு அல்லல் சொல்ல முடியாதே, ஐயர் ஐயர் மெய்யர் மெய்யர் ஐய செய்ய கழல் தாராய் என்று பல விதமா பல விதமான இடங்களில் அங்கே வேண்டிக் கொள்கின்றார். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை பார்த்து கூறுகின்றார், ஹே அர்ஜுனா, இந்த கர்மயோகத்தில் கூறுகின்றார், அர்ஜுனா, ஆசைக்கு ஆசையே எல்லாவற்றுக்கும் காரணம். இந்த நிறைவேறாத ஆசையே கோபமாக மாறுகின்றது, ரஜோகுணத்தில் உதிக்கின்றது இந்த காமமும் குரோதமும். இந்த ஆசைக்கு இடம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஐந்து கள்வர்கள், இந்த இந்த இந்திரிய விஷயங்கள் ஐந்து இந்திரியங்களும் ஆசைக்கு இடம் கொடுத்து மனமும் சேர்ந்து ஆசைக்கு இடம் கொடுக்கும். மனம் இந்த இந்திரியங்களை கொண்டு இந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளும். இவ்வாறு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு உழன்று மீண்டும் இறைவனை அடைய முடியாமல் தவிக்கின்ற மாந்தர்களுக்கு நான் ஒன்று கூறுகின்றேன், நீ இந்த இந்திரியங்களையும் மனதையும் அடக்க வேண்டும். இதுவே ஆசை என்ற கள்வன் உள்ளே வராமல் இருக்கக்கூடிய வழி. தஸ்மாத் இந்திரியமா இந்திரியான் யாதோ நியம்ய பரதரிஷப பாப்மானம் பிரஜகிஹ்யனம் ஞான விஞ்ஞான நாசனம். ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும், ஞானம் என்றால் சாஸ்திர அறிவு, விஞ்ஞானம் என்றால் பட்டறிவு. இந்த பாடம் பாடம் பெற்ற அறிவும் உலக வாழ்க்கை அனுபவங்களும் எல்லாம் சிதைந்துவிடும் பெரிய பாபியான இந்த ஆசை வந்து விட்டால். ஆகவே மனத்தையும் இந்திரியத்தையும் அடக்குவாயாக என்று கூறுகின்றார். அதுபோல் அருணா சுவாமிகள் இங்கே கூறுகின்றார், குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரில் கொட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய், என்னை ஈடேற்றுவாய் முருகா. இந்த மனதையும் இந்திர இந்திரியத்தையும் அடக்கி உன்னை தியானிக்க வேண்டும், ஸ்மரிக்க வேண்டும். அதற்கு உன்னுடைய பாதார விந்தங்களை எனக்கு காப்பாற்றுவாய், எனக்கு காண்பிப்பாய், என்னை ஆட்கொள்வாய் என்று வேண்டிக் கொள்கின்றார். எப்படிப்பட்ட முருகப்பெருமான் என்று கூறுகின்றார். இரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ.
எட்டு கொலகிரி என்று பார்த்தோம் முன்பே. கைலை, இமயம், மந்திரம், விந்தம், நிடதம், ஏமகூடம், நீலகிரி, கந்தமாதனம், இந்த உலகத்தை தாங்குகின்ற எட்டு திசையிலும் இருக்க இருக்கக்கூடிய இந்த எட்டு கொலகிரிகளும் சரிபாதியாக உடைந்து விழுந்ததாம். எதனால் விழுந்தது? அது மட்டுமா, மேருவும் குலுங்க, மேருமலையும் குலுங்கியதாம். விண்ணாரும் உய்ய, தேவர்களும் உய்ய, என்ன நடந்தது? சப்பாணி கொட்டிய ஆறு இரண்டு உடை சண்முகனே. சப்பாணி கொட்டிய, சப்பாணி என்றால் சிறு குழந்தைகள் இரண்டு கையையும் சேர்ந்து கொட்டுவது, அதை சப்பாணி என்று தமிழ் பெரியோர்கள் வகுத்துள்ளார்கள். பிள்ளை தமிழ் என்று ஒன்று இலக்கியம் சிற்றிலக்கிய வகை வகையிலே ஒன்று, தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியத்திலே பிள்ளை தமிழ் என்று ஒன்று. அதிலே சப்பானி பருவம் என்று அது பல பருவங்கள் இருக்கின்றன, பத்து பருவமாக இருக்கின்றது. அதை புலவர்கள் பாடுவார்கள். அதாவது காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாள் பருவம், சப்பானி பருவம், உத்தப் பருவம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறு தேர் என்று பத்து பருவங்களாக ஒவ்வொரு பருவத்துக்கும் பத்து பாடலாக நூறு பாடலை கொண்டது கொண்டது இந்த பிள்ளை தமிழ். பலவிதமான பிள்ளை தமிழ்கள் இருக்கின்றன. மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ், திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், அதை இறையற்றியவர் ஒரு வைணவர். அது மட்டுமல்ல, முத்துசுமா முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்று பலவிதமான பிள்ளைத்தமிழ் இருக்கின்றன. இதில் சப்பாணி கொட்டிய கை, முருகப்பெருமான் இரண்டு கைகளாலும் சப்பாணி கொட்டுகின்றானாம். அதனால் மேருமலை மதுகின்றதாம். எட்டு கொலகிரியும் சரி பாதியாக உடைந்து விழுகின்றதாம். ஆறு இரண்டு உடை சண்முகனே, ஆறு இரண்டு பன்னிரண்டு கைகளாம் சப்பாணி கொட்டுகின்றான். முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழில் குமரகுருபர சுவாமிகள் கூறுவார், முருகன் வள்ளி தேவயானியை அங்கே மகிழ் மகிழ்ப்பு மகிழ்வுக்காக மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக பலவிதமான வார்த்தைகளை கூறுகின்றானாம். எப்படிப்பட்ட வார்த்தைகள்? ஏ வள்ளி, நீ கனியோடு சுவை அமுது ஒழுகிய கிளி போன்ற சொற்களை பயிலக்கூடிய கிளி போல இருக்கின்ற வள்ளி பிராட்டியே, இப்படி கடைக்கண் பார்வை வீசக்கூடிய அழகிய பெண்மானாக இருக்கின்ற வள்ளி பிராட்டியே, அழகிய மலர்ச்சோலைகள் சூழ்ந்த மலர்ச்சோலை நெருங்கிய மேகம் போல அங்கே கார் குழலை உடைய வள்ளி பிராட்டியே, அப்படிப்பட்ட குரமகளே, உன்னுடைய அடியை முடிமேல் வைத்துக் கொண்டு இருக்கின்றானாம். வள்ளி பிராட்டியின் பாதம் வருடிய மணவாளா என்று பார்த்தோம் திருப்புகழில். அந்த பாதத்தை முடிமேல் வைத்து இருக்கின்றானா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அடியை முத்தேவும் இறைவனும் முறை முறை பணிய, முத்தேவரும் எல்லா மூன்று தேவர்களும் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூவரும் மற்ற எல்லா இறைவர்களும் பணிய முதற் தேவை, அப்படிப்பட்ட முதல் தேவனே, சினவிடையர் அருள் மடவிடை கொட்டுக சப்பாணி. கோபமுடைய விடை வாகனமாக கொண்ட எம்பெருமான் ஈசனின் புதல்வனான அருளிய அங்க புதல்வனே சப்பாணி கொட்டுக என்று இங்கே முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் கூறுகின்றார் குமரகுருபர சுவாமி. அதுபோல் சப்பாணி கொட்டுக என்று அருணா சுவாமிகளும் முருகன் சப்பாணி கொட்டி மகிழும் அந்த வேளை குலகிரி எட்டு குலகிரியும் இரண்டாக பிளந்து மேருவும் குலுங்கியனவாம். முருகன் சப்பாணி கொட்டியவுடன் தேவர்கள் நமக்கு விடிவுகாலம் வந்துவிட்டது, இனிமேல் அசுரவதம் உறுதி, சூரபத்மன் மாய்வான் என்று எண்ணி உய்வை அடைந்தார்களாம் என்று இங்கே கூறுகின்றார் அருணா சுவாமிகள். குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரில் கொட்படைந்த இப்பாச நெஞ்சனை இடேற்றுவாய் இருநான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டியகை ஆறு இரண்டு உடை சண்முகனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.